செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட மங்களம் ஊராட்சி மற்றும் நெல்வாய் ஊராட்சியில் இன்று செப்டம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நெல்வாய் மல்லிகா மகாலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு க சுந்தர் அவர்கள் முகாமை தொடங்கி வைத்தார். ஒன்றிய கழக செயலாளர் திரு சத்யசாய் ஆகியோர் கலந்து கொண்டனர். பதினைந்து துறைகள் என நாற்பத்தி ஆறு சேவைகள் அளிக்கப்பட்டன. இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாரதி மாலதி, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு எஸ் தமிழரசன் மற்றும் நெல்வாய் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி, துணைத் தலைவர் பிரேமதி, ஊராட்சி செயலர் மாதவி தேவி, மங்கள ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ், துணைத் தலைவர் சகிலா ஷாஜகான், ஊராட்சி செயலர் கல்பனா, அரசு அதிகாரிகள், கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்கள் நீண்ட வரிசையாக நின்று கொண்டு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். மேலும் மகளிர் உரிமை தொகைக்கான மனுக்கள் அதிகளவில் அளிக்கப்பட்டது.